जो भी दुश्मन है मेरे रजा का, जल रहा था जला है जलेगा, जल रहा था जला है जलेगा। मसलके आला हजरत का नारा, मसलके आला हजरत का नारा, लग रहा है हमेशा लगेगा।
அவர்கள் ஷியா என்று சொல்கிறார்கள். அதற்கு ஆதாரமாக அவர்கள் வைக்கக்கூடிய வாதம் என்னவென்றால், அகமது ரசா கான் ஃபாதில் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய பேர் அகமது ரசா, அவங்களுடைய தந்தையுடைய பேர் நகி அலி, அவங்களுடைய பாட்டனாருடைய பேர் ரசா அலி, அவங்களுடைய முப்பட்டனாருடைய பேர் காசிம் அலி. இப்போ அலி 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 என்று பேர் வருகிறது, அதனால் அவங்க ஷியா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அலின்னு பேர் வச்சாலோ ஹசன் ஹுசைன் என்று பேர் வச்சாலோ இவங்க ஷியாக்கள் அப்படின்னு இவங்க முத்திரை குத்துறாங்க. மாறாக நம்ம ஹதீஸை பார்த்தா ஹதீஸில் உம்மு சல்மா ரதியல்லாஹு தாலா அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அறிவித்ததாக, லா யுஹிப்பு அலியன் முனாஃபிகுன் வலா யுப்கிதுஹு முஃமின். இது அகமதுல திருமிதியில இருக்கு. அதாவது அலி ரதியல்லாஹு தாலா அன்ஹு அவர்களை முனாஃபிக் நேசிக்க மாட்டான், அதே மாதிரி மூமின் வந்து அவர்களை விரோதிக்க மாட்டான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை நேசிக்கும் விதமாக அவங்களுடைய பேர் வச்சிருக்காங்க. அப்போ நேசிக்கிறவன் மூமின் தான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெள்ள தெளிவாக சொல்றாங்க. அப்போ அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மீது இருக்கக்கூடிய இவங்களுக்கு காழ்ப்புணர்ச்சியின் காரணத்தினால, வெறுப்பின் காரணத்தினால ஷியா என்று சொல்றாங்க அப்படின்னு சொல்ல வரலாமா? சரி, அடுத்ததாக பார்த்தா இந்த முத முதல்ல இந்த அவதூறு பரப்பு யார் என்றால் ஒரு பொய்யன், அதாவது எஹ்சான் இலாஹி ஜஹீர் என்ற ஒரு பையன். அந்த ஆள் வந்து கைர் முகல்லித். அவரை பார்த்து இந்த தேவபந்திகளும் அதே இதை வந்து பிரச்சார பொய் பிரச்சாரம் செஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ அந்த கைர் முகல்லிதுகளுடைய பெரியார்களோட பேரை பார்த்தோம்னா அதில் ஒரு பெ மிகப்பெரிய ஆலிம், கைர் முகல்லிதுகளுடைய ஆலிம் நவாப் சித்திக் ஹசன் கான். சரி, அவருடைய கிதாபு அப்ஜதுல் உலூம்ல அவரை பற்றி வருது. என்ன என்னவென்றால் அவருடைய தந்தையுடைய பேர் ஹசன், பாருங்க, அவரு சித்திக் ஹசன், அவங்களுடைய தந்தையுடைய பேர் ஹசன், பாட்டனாருடைய பேர் அலியுல் ஹசனைன். சித்திக் ஹசன் கானுடைய ரெண்டு மகன்கள், ஒரு மகனுடைய பேர் மீர் அலி கான், இன்னொரு மகனுடைய பேர் மீர் நூருல் ஹசன் கான். அப்போ இவரை ஷியா அப்படின்னு சொல்லலாமா? அடுத்ததாக இந்த கைர் முகல்லிதுடைய ஷேகுல் குல் என்று போற்றப்படுகின்ற நசீர் ஹுசைன் தெஹ்லவி. இப்போ பாருங்க, ஹுசைன்னு பேர் இருக்கு, அப்போ அவர் ஷியாவா? அதே மாதிரி இவங்களுடைய இஷா அத்து சுன்னா என்ற மேக்சினுடைய, அஹ்லதீஸுடைய இஷாத்து சுன்னா என்ற மேக்சினுடைய எடிட்டர் அவருடைய பேர்னா முகமது ஹுசைன் பட்டால்வி. அப்போ இவங்களாம் ஷியா அப்படின்னு சொல்லலாமா? இதே போலவே நம்ம தேவபந்திகிட்ட கேட்குறோம். அப்போது ஹசன்னு ஹுசைன்னு அலி அப்படின்னு பேர் வச்சா அவன் ஷியா அப்படின்னா, உங்களுடைய ஹக்கீமுல் உம்மத் என்று நீங்கள் போற்றுகிறீர்களே அஷ்ரஃப் அலி தானவி, அவருடைய சகோதரர் அக்பர் அலி, அப்போ இவங்களாம் ஷியாவா? அதே போல் உங்களுடைய ஷேகுல் ஹிந்த் மெஹமூதுல் ஹசன், அப்போ அவர் ஷியாவா? அதே மாதிரி ஹுசைன் அகமது டாண்டவி, இவர் ஷியாவா? அல்லாஹ் பாதுகாக்கணும். ஆலா ஹசரத் ரஹமத்துல்லாஹி தஆலா அலைஹ் அவங்களுடைய ஃபதாவா ரசுயா எடுத்துக்கோங்க, ஹக்காமி ஷரியத்தை எடுத்துக்கோங்க, நிறைய எடுத்து நிறைய அவங்களுடைய கிதாபுங்களில் ஷியாக்களுக்கு எதிராக அவங்க நிறைய ஃபத்வாக்கள் கொடுத்துருக்காங்க. ஷியாக்களுக்கு எதிராக நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. ஆலா ஹசரத் ரஹமத்துல்லாஹி அலைஹ் அவங்க ஷியாக்களுக்கு எதிராக எழுதிய புத்தகங்களை நம்ம பார்ப்போம். இப்போ ரத்துர் ரிஃபுதா ஆயிரத்தி முந்நூற்றி இருபது ஹிஜ்ரியில் அவங்க எழுதுறாங்க. அடுத்ததாக அல் அதில்லத்து தாயினா ஃபி அதானி முலாயினா, இந்த இதில் வந்து அதாவது இவங்க பாங்கு சொல்லும்போது அலியன் வலியுல்லா வசியா ரசூலுல்லா என்ற வார்த்தையை சேர்ப்பாங்க. இது தவறு என்பதற்கு ரத்து ரத்தாக இந்த கிதாப் எழுதுனாங்க ஆலா ஹசரத் ஆயிரத்தி முந்நூற்றி ஆறில். அதே மாதிரி ஆலில் இஃபாதா ஃபி தாசியத்தில் ஹிந்தி வ பயானி ஷஹாதா இந்த கிதாபு. அடுத்தது காயத்து தஹகீக் ஃபி இமாமத்தில் அலி வ சித்திக், அதாவது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள இந்த ஷியாக்கள் வந்து தவறாக சொல்லுவாங்க, அவங்கள புகழ்ந்து அந்த கிதாப் எழுதியிருக்கு. அதே மாதிரி அபூபக்கர் சித்திக்குடைய புகழில் அல் கலாமுல் பஹி ஃபி தஷ்பீஹ் சித்திக் பின் நபி என்ற கிதாப் எழுதுனாங்க ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு ஹிஜ்ரியில். அதே மாதிரி அஸ்-ஜலாலுல் அன்கா மின் பஹரி சபகத்தில் அன் அத்கா என்ற கிதாப் எழுதுனாங்க ஆயிரத்தி முந்நூறு ஹிஜ்ரியில். அதே மாதிரி அபூபக்கர் சித்திக் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள பற்றி இந்த ராஃபிதிகள் ரொம்ப மோசமாக சொல்லுவாங்க, அவங்கள புகழ்ந்து மத்லஉல் கமரைன் ஃபி இபானத்தி சபகத்தில் உமரைன் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு ஹிஜ்ரியில் எழுதுனாங்க. அடுத்தது உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள புகழ்ந்து, அவங்கள கூட இவங்க தப்பாக பேசுவாங்க ஷியாக்கள், அவங்கள புகழ்ந்து ஜமஉல் குர்ஆன் வபிமா அசௌஹு லி உஸ்மான் ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ரெண்டு ஹிஜ்ரியில் எழுதினாங்க. அதே மாதிரி அமீர் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை ரொம்ப மோசமாக வர்ணிப்பாங்க இந்த ஷியாக்கள். அமீர் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள புகழ்ந்து அல் புஷ்ரல் ஆஜிலா மின் துஹஃபா ஆஜிலா என்ற புத்தகத்தை எழுதினாங்க ஆயிரத்தி முந்நூறு ஹிஜ்ரியில். அதே மாதிரி அர்ஷுல் ஏசாஸ் வல் இக்ராம் லி அவ்வலி முலூக்கில் இஸ்லாம் ஆயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு ஹிஜ்ரியில் அமீர் மாவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களை புகழ்ந்து எழுதினாங்க. அதே மாதிரி ஜப்புல் அஹ்வாயி வாஹியா ஃபி பாபில் அமீரில் மாவியா ஆயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு ஹிஜ்ரியில் எழுதினாங்க அமீர் மாவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள புகழ்ந்து. இன்னும் அலாமு சஹாபத்தில் முவாஃபிகீன் லில் அமீர் முவாவியா வ உம்மில் முமினின் ஆயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு அமீ அன்னை ஆயிஷா சித்திகா அவங்களோடும் அமீர் மாவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களோட இருந்த சஹாபாக்கள் அதை பற்றி அந்த கிதாபு எழுதினாங்க. அல் அஹாதிசுர் ராவியா லி மதஹில் அமீரில் மாவியா ஆயிரத்தி முந்நூற்றி பதிமூணு ஹிஜ்ரியில் அமீர் மாவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள பற்றி வரக்கூடிய ஹதீஸுங்க, அவங்கள புகழ்ந்து வரக்கூடிய ஹதீஸுங்க அது எழுதுனாங்க. இந்த மாதிரி நிறைய கிதாபுங்கள் ஆலா ஹசரத் ரஹமத்துல்லாஹி தஆலா அலைஹி அவர்கள் ஷியாக்களுக்கு எதிராகவும், ஷியாக்கள் யாரை வெறுக்கிறாங்களோ, சஹாபாக்களை தவறாக சொல்றாங்களோ அவங்கள புகழ்ந்தும் பெருமா ஆலா ஹசரத் ரஹமத்துல்லாஹி தஆலா அலைஹி அவங்க புத்தகங்களை எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஆலா ஹசரத் ரஹமத்துல்லாஹி அலைஹி அல் வசாயிலு ரஸ்வியா லில் மசாயிலில் ஜிஃப்ரியா பக்கம் ஆறில் எழுதுறாங்க. ரவாஃபித் கா ஹுக்கும் கியா ஹை, ரவாஃபிதுகள் அவங்களு அவங்களுடைய மார்க்க தீர்ப்பு என்ன, அவங்கள பற்றி என்ன சட்டம் சொல்லுது, அதுக்கு பதில் சொல்லும் விதமாக சொல்கிறாங்க. ராஃபுதி அகர் அமீர் மோமினின் அலி முர்ததா கு ஷேഖன் ரதியல்லாஹு தஆலா அன்ஹும் பர் ஃபசீலத் தே து முப்ததி ஹை. அதாவது ராஃபுதி வந்து அலி ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள ஷேഖன், அதாவது அபூபக்கர் சித்திக் உமர் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள விட சிறந்தவங்க அப்படின்னு சொன்னால், அதாவது இவங்களை தஃதீலி அப்படின்னு சொல்லுவாங்க ஷியாக்களோட இது, மற்ற எதுவும் சொல்ல மாட்டாங்க, மற்ற ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இவங்களை விட சிறந்தவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கள என்ன சொல்றது, முப்ததி அப்படின்னு சட்டம் இருக்கு. ஜெய்சே ஃபதாவா குலாசா ஆலம்கிரி வகைரா மிஹே, இப்படி தான் ஃபதாவா குலாசா ஆலம்கிரியில் இருக்கு. और अगर शेखैन या उनमें से एक की इमामत का इनकार करे तो फ़ुक़हा ने उसे काफिर करार दिया और मुतकल्लिमीन ने बिदअती। शेखैन அதாவது அபூபக்கர் சித்திக் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அல்லது யாராவது ஒருவருடைய இமாமத்தை அவ இன்கார் செய்தால் ஃபுகஹாக்கள் அவனை காஃபிர் என்று சொல்கிறார்கள், முத்தக்கல்லிமீன்கள் அவனை பிதஅத்தி அப்படின்னு சொல்றாங்க. और अगर अल्लाह ताला के लिए बदा का कायल हो कि उसे पहले इल्म नहीं होता शे होता शे वाक़ होने के बाद इल्म होता है। அதாவது அல்லாஹ் தாலாக்கு பதா, அதாவது பெரும முதல்ல அல்லாஹ்க்கு தெரியாது, ஒரு பொருள் ஆன பிறகுதான் அல்லாஹ்க்கு அது தெரியும் என்பதாக இந்த ஷியாக்களுடைய ஒரு கொள்கை. முத அல்லாஹ் முதல்ல அறிய மாட்டான், ஒரு நிகழ்ந்த பிறகுதான், அந்த நிகழ்வுக்கு பிறகுதான் அவன் அறிவான் அப்படின்னு. அப்படி இருக்கக்கூடிய ஷியாக்கள்ல யாரா இப்படி யாராச்சும் சொன்னானா, யா கஹே கி மௌஜூதா குர்ஆன் நாக்கிஸ், அல்லது இந்த இப்போ இருக்கக்கூடிய குரான் வந்து இது நாக்கிஸா இருக்குது, முழுமையாக இல்லை சொல்கிறாங்களே, அப்படி நாற்பது ஜூஸுகள் பத்து வந்து அஹ்லுபைத்தோடைய சிறப்பை பற்றி இருக்குது அப்படின்னு அவங்க சொல்ல சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் இருக்குது. அப்படி சொல்கிறான்னா சஹாபா யா கிசி தூசரே நே உஸ்மே தஹரீஃப் கி ஹை, சஹாபாக்களோ இல்லை வேற யாரோ அதில் தஹரீஃப் செஞ்சுருக்காங்க குரானில் அப்படின்னு சொன்னால், யா ஏ கே அமீருல் மோமினின் அலி முர்த்ததா या अहले बैत में से कोई इमाम अल्लाह ताला के नज़दीक अम्बिया साबिक़ीन सल्लल्लाहु अलैहि वसल्लम से अफजल है, सल्लल्लाहु तआला अलैहिम वसल्लम से अफजल है। அதாவது இம் ஹஸரத் அமீர் மோவி மோமினின் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அல்லது அஹ்லுல் பைத்லேருந்து யாராவது ஒரு இமாம் அல்லாஹ்விடத்தில் மற்ற நபிமார்களை விட சிறந்தவர்கள் அப்படின்னு யாராவது சொன்னானா, ஜெய்சா கி ஹமாரே ஷஹர் கே ராஃப்ஸி கஹத்தே ஹே, நம்முடைய நாட்டுடைய நம்முடைய இடத்துடைய ராஃப்ஸி சொல்கிறாங்களே, இந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. और उनके इस दौर के मुज्तहिद ने तसरीह की है, அவர்களுடைய இந்த இந்த காலத்தின் முஜ்தஹித் அவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட முஜ்தஹித் இதை வந்து சராஹத்தா சொல்லியிருக்காரு. அப்படி என்றால் तो वो கத்அன் காஃபிர் ஹே, அவன் அதில் சந்தேகம் இல்லை, அவன் காஃபிர். அவர் உஸ்கா ஹுக்கும் முர்த்தத்தும் வாலா ஹே, அவனுடைய சட்டம் முர்த்ததுங்களுடைய சட்டம் தான். ஜெய்சா கே ஃபதாவா ஜஹீரியா கே ஹவாலா சே ஆலம்கிரி மே ஹே, அதாவது ஆலம்கிரியில் ஃபதாவா ஜஹீரியாவுடைய ஹவாலாவோட அதில் இருக்குது அப்படின்னு அவங்க தெளிவாக தீர்ப்பு சொல்கிறாங்க ஷியாக்களை பற்றி. ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம் அப்படின்றதுல அந்த பழமொழிக்கு ஏற்ப இப்போ பாருங்க, பில் ஜும்லா இன் ராஃப்ஸியும் தபரையும் கி பாப் மே ஹுக்மி யகீனி கத்இ இஜ்மாஇ ஹை. அதாவது இது வந்து கிதாபுல் ஃபராயிதில் கடைசியில் அவங்க சட்டம் இதை சொல்கிறாங்க. ஃபதாவா ரஸ்வியா பாகம் பத்தில் ஆலா ஹஸ்ரத் அவங்க இந்த ராஃபுதி தபராயியுடைய அவங்கள பற்றி சட்டம் என்ன, யகீனி கத்இ இஜ்மாயி சட்டம் என்னவென்றால் வஅலல் உமூம் குஃபார் முர்த்தத்தீன் ஹே, இவங்க எல்லாமே காஃபிர்கள் முர்த்தத்துகளாக இருக்கிறாங்க. உன்கே ஹாத் கா ஜபீஹா முர்தார் ஹே, அவங்களுடைய க அவங்க அறுக்கக்கூடிய பிராணியை சாப்பிடுவது தானா செத்து போச்சு இல்லையா, அந்த சட்டம் தான் அதுக்கும். அதாவது இது சாப்பிட்றது ஹராமு. உன்கே சாத் முனாக்கஹத் நான் சிர்ஃப் ஹராம் பல்கி ஹாலிஸ் ஜினா ஹே, அவர்களோடு நிக்கா செய்வது ஹராம் மட்டுமல்லாமல் ஹாலிஸ் ஜினாவாக இருக்கிறது. மாசல்லா மர்த் राफ्जी और औरत मुसलमान हो ये तो सख्त कहरे इलाही है. மாதல்லா மான் ஆண் ராஃப்தியாக இருந்து பெண் வந்து முஸ்லீமாக இருந்தால், பாருங்க ராஃப்தி அப்படின்னு இஸ்லாத்தை விட்டு அவங்க தனியாக சொல்றாங்க, ராஃப்தியாக இருந்து பெண் வந்து முஸ்லீமாக இருந்தால் இது வந்து மிகவும் அல்லாஹ்வுடைய கஹர் கஹராக இருக்கும். இப்படி செய்யறது தவறு.
अगर मर्द सुन्नी और औरत इन खबीसों में की हो जब भी हरगिज़ निकाह ना होगा। அதாவது ஆண் வந்து சுன்னத்தல் ஜமாத்தை சார்ந்து பெண் வந்து இந்த ஹபீஸுங்களோட இருந்தால், அதாவது ராவதியாக இருந்தால் ஷியாக இருந்தால் அப்பொழுது கூட நிச்சயமாக நிக்கா ஆவாது. மெஹஸ் ஜினா ஹோகா, இது வந்து வெறும் ஜினாவாகத்தான் இருக்கும். அவுலாத் வலது ஜினா ஹோகி, அதில் பிறக்கக்கூடிய குழந்தைங்க எல்லாமே வலது ஜினாவாகத்தான் இருப்பாங்க. பாப் கா தர்க்கா ந பாயகி, அப்போ அதாவது இறந்து போன தகப்பனுடைய விட்டு விட்டு சென்ற சொத்துலேருந்து இவங்க எதுவுமே கிடைக்காது.
இந்த தேவ்பந்திகள், இந்த வஹாபிகள் இப்படியாக அவதூறு பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அந்த அவதூறுகளை காப்பி பேஸ்ட் செஞ்சு அந்த தமிழில் வந்து மார்க்க ஞானமே இல்லாத ஒரு ஜாஹில், அரபியும் உருதும் தெரியாத ஒரு ஜாஹில், அதை அவரை ஒத்துக்கிட்டு இருக்காரு. நான் வந்து ஒரு அவாம் அப்படின்னு ஒத்துக்கிட்டு இருக்காரு. அந்த ஜாஹில் இவர் வந்து இப்படியாக அவதூறு பரப்பி கொண்டிருக்கார். ஆலா ஹஜ்ரத் வந்து ஷியா அப்படின்னு எழுதுறாரு. இப்போது இவ இதெல்லாம் வந்து நாளைக்கு மறுமை நாளில் இவங்க அல்லாஹ்க்கு முன்னாடி என்ன பதில் சொல்லுவாங்க? ஒன்று, மார்க்க ஞானமே இல்லை, அதாவது ஒரு இபாரத்தை கூட சரியாக வாசிக்க தெரியாது, உச்சரிப்பு கூட சரியா இல்லை. அவங்களோட இது இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். இப்படிப்பட்டவர் இவர் வந்து இவ்வளோ பெரிய இமாமை பற்றி தவறு தவறாக வந்து தவறான இதை வந்து பரப்புறாரு. அப்போ க கயாமத்து நாளில் இவர் நிச்சயமாக அல்லாஹ்விடத்துல பதில் சொல்லியே ஆக வேண்டும். அல்லாஹ் பாதுகாப்பானாக.